சக்தி. சேலம் மாவட்டம் சோனா காலேஜ் காமராஜர் நகரை சார்ந்த ஜெக ஜனார்த்தனன் ஜெயபிரபா தம்பதிகள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டாங்க. எத்தனை அமாவாசை சாப்பிட்டாங்கன்னா தொடர்ந்து ஆறு மாதம் கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்ருக்காங்க. ஒருத்தர் மூணு அமாவாசை சாப்பிட்டுட்டு எனக்கு குழந்தை பேரம் கிடைக்கல, ஏன் எனக்கு இந்த அம்மா சோதிக்கிறாங்க என்னன்னு தெரியலையே, நான் போனேன் நடக்கலைன்னு எவ்வளோ பேர் அம்மா மேலே கோவத்தில் இருக்கீங்க. ஆனால் அம்மா கொடுக்குற வரைக்கும் நான் தொடர்ந்து வருவேன்னு சொல்லி ஆறு அமாவாசை தொடர்ந்து வந்து கால் கடக்க காத்திருந்து கைப்படி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ஆறாவது மாதம் சாப்பிட்டு முடிச்ச அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. மூன்று அமாவாசை சாப்பிட்டா ஒரு ஆண்டுகள் கெடு. மொதல் அமாவாசை எப்போ சாப்பிட்றீங்களோ அதுலேருந்து ஒரு வருடத்துக்குள்ளதாக முன்ஜென்ம சாப பின்னி கர்ம பலன் அத்தனையும் வேறறுத்து நித்த நித்தம் அம்மா உங்களுக்காக வாதாடி நிலையான கருவை தக்க வைப்பாங்க. உங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமா ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.